அனைவருக்கும் வணக்கம். BEST LOW BUDGET BALA CARS Bala பேச போகிறோம். நம்ம பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா பென்ஸு ரெண்டாயிரத்தி பதிமூணு, ஒரு சூப்பரான வண்டி. அந்த வண்டி பார்த்தீங்கன்னாக்கா நம்ம லோக்கல் கஸ்டமரே வண்டி எடுத்துட்டார் சார். ஒரு டாக்டர் சார் எடுத்துக்கிறார் வண்டி, ஒரு சூப்பரான வண்டி. ஆனால் இந்த வண்டிக்கு நிறைய பேர் வரேன்னு சொல்லியிருந்தீங்க. ஒரு சூப்பரான லக்ஸரியான வண்டி. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா நம்ம லோக்கல் கஸ்டமர் சார் ஒருத்தர் எடுத்துட்டாரு. சார் வந்து வீடியோ வேணாம்னால சோல்டு வீடியோ மட்டும் அப்டேட் பண்ணுறேன், பாருங்கள். ஒரு சூப்பரான வண்டி பென்ஸு ரெண்டாயிரத்தி பதிமூணு. நீங்கள் மார்க்கெட் ப்ரைஸ்லாம் பாருங்கள், ஆறு ரூபாய் ஏழு ரூபாய் கம்மி வண்டியே கிடையாது. நம்ம வீடியோவில் பார்த்தீங்கன்னாக்கா நாலு தொண்ணூறு சொல்லி ஃபைனலாக நாலு ஐம்பது சொல்லியிருந்தோம். அதுலேயும் நெகஷபிள் பண்ணி தான் இந்த வண்டி எடுத்து கொடுத்துக்கிறோம். இந்த வண்டி சோல்ட் அவுட் ஆயிடுச்சு. அடுத்த வண்டி அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். புதுசாக பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்க. அடுத்தடுத்த வீடியோ வரும். நம்ம லொக்கேஷன் பார்த்தீங்கன்னாக்கா இங்கே பாருங்க, அலங்கார் பேக்கரி, சென்னை டு வேலூர் ஹைவேல. எல்லாம் சென்னை, காஞ்சிபுரம், அரக்கோணம், திருத்தணி போகிறவங்க தான் அங்கே பஸ்ஸுக்கு வெயிட் பண்ணிக்கிறாங்க. நிமிஷத்துக்கு ஒரு பஸ்ஸு வந்துகிட்டே இருக்கும். சென்னை டு வேலூர் ஹைவேல அலங்கார் பேக்கரி பக்கத்துலேயே BEST LOW BUDGET BALA CARSனு உங்கள் ஆஃபீஸ்க்கு தான். நீங்கள் வாங்க முடிஞ்சளவு பெஸ்ட்டாக பண்ணலாம். சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் பெல்லை கிளிக் கொடுங்க. அடுத்தடுத்த வீடியோ வந்து இருக்கும். நன்றி, வணக்கம்.